அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Nisha queen channel. வணக்கம் மக்களே, உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இதெல்லாம் சோப் பேஸில் செஞ்ச சோப்பு. நமக்கு ஆன்லைனில் சோப் பேஸ் கிடைக்கும், வாங்கி வச்சுக்கோங்க. அதை வச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு நமக்கு தேவையான சோப்பை நாமளே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது நம்ம இந்த சோப்பை எப்படி செய்ய போகிறோன்னுங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இதை சிலிக்கான் மோல்டு ரெடியாகி வச்சுருக்கேன். அதோட இது வந்து இதாங்க சோப் பேஸு. இதை அரை கிலோ 500 கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக. அதில் வந்து ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். தேங்காய் எண்ணெய் உடம்புக்கு எவ்வளோ நல்லது. நம்ம சும்மா தேய்ச்சிக்கிட்டு உட்காந்துருக்க மாட்டோம். இந்த மாதிரி கலந்தால் நம்ம குளிக்கும் முதல்ல அப்படியே நம்ம மேலே யூஸ் ஆகிடும். இது வந்து ஆலமண்ட் ஆயில், இது வந்து கடுகு எண்ணெய், கடுகு ஆயிலு, இது வந்து ஆலிவ் ஆயிலு. எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இப்போ லாஸ்ட்டாக லாவெண்டர் சென்டு, அத்தர் வேணாலும் ஊற்றிக்கலாம், லாவெண்டர் சென்டு வேணாலும் ஊற்றிக்கலாம். நமக்கு எது செட் ஆகுதோ அதை ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த சென்டெலாம் வீணாக போய் கிடக்கும். அதை எடுத்து நம்ம வீணாக போகல, வீட்டில் ஒரு மூலையில் கிடக்கும், அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ வந்து நம்ம இதில் எல்லாம் போட்டாச்சு. இப்போ இது வந்து ஆலோவேரா ஜெல்லு, அது 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் போட்டு பாருங்கள், நான் 1.5 ஸ்பூன் போடுறேன். இதே மாதிரி நீங்களும் போடுங்க. ஒரு சட்டியில் தண்ணி வச்சு சூடு பண்ணி அதில் கலவாடையை போட்டிருக்கேன். அதில் வந்து இந்த இன்னொரு கப்பு தூக்கி வச்சு இந்த சோப் பேஸ் வந்து மெல்ட் ஆக்க போகிறோம். இது டபுள் பாயில் மெத்தடில் தாங்க இதை ரெடி பண்ணணும். மெல்ட் ஆகிட்டே வருது. எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக வருது பாருங்கள், ப்ளூ கலரில். இது வந்து லாவெண்டரு பூவில் செய்கிறதுங்க. அதனால் நல்லா அழகாக இருந்துச்சு. அது கட்டி இல்லாமல் கட்டி இருக்கு பாருங்கள். அந்த கட்டியெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி கரையணும். அது கரைஞ்ச பிறகு நம்ம வந்து அந்த மோல்டில் ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த மோல்டில் வந்து ஐசோ ப்ரொஃபைல் ஆல்கஹால்னு இருக்கும். அதை நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ரெடியாக வச்சுக்கிட்டோன்னு வச்சிங்கன்னா கொஞ்சம் அழுக்கெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா போயிடும். இப்போ நம்ம வந்து காய்ச்சின கொண்டாந்து ஊற்றுறோம். அதாவது மெல்ட் ஆகுனதை கொண்டாந்து சோப்பு சிலிக்கான் மோல்டில் ஊற்றுறோம். நமக்கு எந்தெந்த போஸில் வேணுமோ அந்த பொசிஷனில் ஊற்றிக்கலாம். நமக்கு எந்தெந்த பொசிஷனில் இருக்கணுமோ அந்த மாதிரி நம்ம வேணுங்கிறத ஊற்றியாச்சு. எல்லாத்தையும் ஊற்றி முடித்தாச்சு. மேலேயும் நுர போகிறதுக்கு இந்த ஆல்கஹாலு, ஐசோப்ரொபைல் ஆல்கஹால் போட்டாச்சு. இப்போ வந்து 4 மணி நேரம் 5 மணி நேரம் சோப்பு ரெடி ஆகிடுச்சு நமக்கு.
நமக்கு தொல்லை இல்லை, பிரச்சனை இல்லை. சோப்பு ரெடி ஆகிடுச்சி. ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா 1 மணி நேரத்தில் ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி பசங்களுக்கு கொடுங்க. இந்த நான் ஒத்த கையால் வச்சுக்கிட்டு கேமராவை செல்லை வச்சுக்கிட்டு நான் வீடியோ எடுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் அவங்கவுங்க வீட்டில் இந்த மாதிரி பசங்களுக்கோ பெரியவங்களுக்கோ செஞ்சு கொடுங்க. நன்றி, வணக்கம்.